Hello hi, welcome to Kokila's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா pulipuchutney தான் பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம மிளகாலாம் ஊற வச்சு வச்சுருந்தோம்னா ஒன் மினிட்ல செய்யக்கூடிய விஷயந்தான். இது வந்துட்டு நம்ம இப்போ வீடியோக்காக ரெண்டு மூணு நிமிஷம் ஆகுது, மற்றபடி ரொம்ப சீக்கிரமாக செய்யக்கூடிய ரெசிபி இது. இட்லியோட இது நைட்டில் சாப்பிடும் பொழுது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு ரெண்டு மூணு பொருட்களை வச்சு நல்லா டேஸ்டியான chutney எப்படி அரைக்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் வந்து ஒரு ஏழு எட்டு காஞ்ச மிளகாய், ஒரு து ஒரு இன்ச் அளவு புளி, அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து நம்ம வந்து வேக தான் வைக்க போகிறோம். நிறைய பேருக்கு இந்த சாப்பாடு சாப்பிடும் பொழுது வந்து வாய் கசப்பாக இருக்கும், சாப்பாடு சாப்பிடவே பிடிக்காது. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு வந்து இந்த chutney வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் மூணு இட்லி தான் நீங்கள் வந்து பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா இன்னும் ரெண்டு இட்லி எக்ஸ்ட்ராவே சேர்த்து சாப்பிட்லாம். அதுவும் இதை வந்து நைட்டில் அரைச்சி சாப்பிடும்பொழுது இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அடுப்பில் வானல் வச்சுட்டு நம்ம வந்துட்டு தண்ணி சூடானதும் நம்ம எடுத்து வச்சுருக்க காஞ்ச மிளகாவையும் இந்த ஒரு இன்ச் அளவு புளியையும் அதில் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். மிளகாய் இப்போது நல்லா கொதிச்சிட்ருக்கு. இது கொதித்ததும் நம்ம வந்து ஃபேனில் எடுத்து ஆற வச்சு வச்சுக்கலாம். இப்போ வந்துட்டு இங்கே பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. நம்ம வந்து மிக்சி ஜாரில் இதை எடுத்து அரைக்க வேண்டியதான். இப்போது நம்ம வேக வச்சுருக்க மிளகாவை எடுத்து சேர்த்துட்டு புளியையும் அது கூடவே சேர்த்துட்டு கொஞ்சமாக கல்லுப்பு, chutney க்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு கல்லுப்பு சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்து அதையும் அரைச்சிக்கலாம். வெங்காயம் வந்து நிறைய சேர்க்கக்கூடாது. வெங்காயம் நிறைய சேர்த்துட்டா இந்த chutney அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. கொஞ்சம் காரம் தூக்கலாக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ வந்துட்டு இங்கே பாருங்கள், இப்போ தேவையான அளவு நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பையும் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ரொம்ப ரொம்ப இது வந்து சிம்பிளாக இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் சொல்கிறேன்னு மட்டும் நினைக்காதீங்க, நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா கட்டாயமாக உங்களுக்கு பிடிக்கும். இப்போ வந்துட்டு அடுத்து நம்ம ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் அதையும் இதில் சேர்த்து இப்போ வந்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த chutney யை வந்து நம்ம தாளிப்பு போட்டு ரொம்ப கொதிக்கெல்லாம் விடக்கூடாது. லைட்டாக ஒரு சூடு ஏறினா மட்டும் போதும், இல்லைன்னா அந்த புளி வந்து வேறு மாதிரி டேஸ்ட்டு கொடுத்துரும். இப்போ வந்து நான் இதை வந்து நல்லா அரைச்சாச்சு. இப்போ அடுப்பில் வானல் வச்சுட்டு தாளிக்க தான் போகிறேன். தாளிப்புக்கு ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு கருவேப்பிலை போட்டு தான் தாளிக்க போகிறோம். இப்போ வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போது உளுந்து கடுகு நல்லா பொரிஞ்சதும் நம்ம வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்க கருவேப்பிலையை வந்துட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலையை சேர்த்துட்டு chutney அதில் ஊற்றிட்டு ரொம்ப கொதித்து அந்த வெங்காயம் வந்து கலர் மாறுறதோ அந்த மாதிரி எதுவும் இருக்கும், ரொம்ப வேக விடக்கூடாது, அந்த மாதிரி தான் சொல்லணும். லைட்டாக ஒரு சூடு ஏறினதுமே ஆஃப் பண்ணிடணும், இல்லைன்னா அந்த புளியோட டேஸ்ட்டு வேறு மாதிரி போயிடும். இப்போ வந்துட்டு நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க இந்த விழுதை சேர்த்தாச்சு. நல்லா ஒரு கலக்கு கலக்க ஹையில் வச்சுட்டு ஒரு ஒன் மினிட் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே ஆஃப் பண்ணிடலாம்.
இது வந்து மற்ற தோசையோடலாம் சாப்பிட்றத விட இட்லியோட சாப்பிடும் பொழுது தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சுட சுட இட்லி எடுத்து வச்சுட்டு நம்ம இந்த chutney சா வச்சு சாப்பிட்டோம்னா செம்ம சூப்பராக இருக்கும். சூப்பரான நம்மளோட pulipuchutney ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கோகிலா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. வணக்கம்.